அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோ சீரிஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, முக்கியமான ஐந்து திட்டங்கள் அப்படிங்கிற வீடியோ சீரிஸில் part-two பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது வரைக்கும் பார்ட் ஒன் அந்த ஐந்து திட்டங்களை பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா போய் பார்த்துருங்க. அது போக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் ஸ்கீம்ஸோடைய வருஷம் அப்புறம் தேதியெல்லாம் சொல்லுங்கள் சார், சொல்லாமல் இருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் அந்த வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அந்த ஐந்து திட்டங்களுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்ட திட்டங்கள் தான் அப்படின்னு சொல்லி. அது போக உங்களுக்கு நான் கீழே கமெண்ட்லேயும் அந்த திட்டங்களுக்கான வருஷத்தை பின் பண்ணியிருப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்ட ஸ்கீம்ஸ் தான் அதுன்னு சொல்லிட்டு. தேதி மட்டும் தான் நான் சொல்லாமல் இருப்பேனே தவிர வருஷம் சொல்லியிருப்பேன். அதுவும் ரெண்டு வாட்டி சொல்லியிருப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்ட ஸ்கீம்ஸ் சொல்லிட்டு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய பேர் கவனிக்காததுனால நம்ம இதிலிருந்து ஒவ்வொரு ஸ்கீமுக்குமே தனித்தனியாக எந்த வருஷத்தில் எந்த தேதியில் அந்த ஸ்கீம்ஸு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இது வரைக்கும் அந்த மொதல் வீடியோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா பார்த்துருங்க. அதில் உங்களுக்கு இமைகள் திட்டம் பார்த்துருப்போம், மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் பார்த்துருப்போம், முதல்வரின் தாயுமானவர் திட்டம் பார்த்துருப்போம், அடுத்து அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் பார்த்துருப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்ட திட்டங்கள் தான். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அடுத்த ஐந்து ஸ்கீம்ஸு part-two பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம பிளான் பண்ண மாதிரி என்ன பண்ண போகிறோம், அடுத்த ஐந்து திட்டங்களை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதே மாதிரி கொண்டு போய் ஞாயிற்றுக்கிழமை வச்சு நம்ம முப்பது திட்டங்களை என்ன பண்ண போகிறோம், ரிவிஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற அடுத்த ஐந்து திட்டங்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு திட்டம் வந்து உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படின்ற திட்டம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரும் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமாக நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு திட்டம் உங்கள் தொகுதியில் முதல்வர். ஓகேங்களா? இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது மனுக்களுக்கு நூறு நாட்களுக்குள்ளே தீர்வு காண்பது. ஓகேங்களா? குடிமக்கள் வந்து ஏதேனும் உங்களுக்கு குறைகள் இருந்துச்சுன்னா அதை மனுக்களாக தெரிவிப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம், அவர் நூறு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு தீர்வு சொல்லுவாங்க. இதுதான் திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய இன்னொரு திட்டம் தான் முதலின் முகவரி. ஆக்சுவலாக இது ரெண்டும் ஒரே திட்டம் தான். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து நம்பரை பார்த்து கால்குலேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரே ஸ்கீம் எடுத்துக்கலாம். அதை உங்கள் தொகுதியில் முதல்வர், அடுத்து முதல்வரின் முகவரின்ற ஸ்கீமு. இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் பதினாறில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட குறைகளை கேட்டு அதை சரி செய்கிறது. இது வந்து முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த துறை வந்து முதல்வரின் தனிப்பிரிவு, உங்கள் தொகுதியில் முதல்வர், இந்த மாதிரி குறை இருக்கக்கூடிய எல்லா துறைகளையும் ஒன்றா சேர்த்து உருவாக்கப்பட்டது தான் இந்த ஸ்கீமு. இதுக்கு ஒரு நம்பர் இருக்குங்க, முதல்வரின் முகவரிக்கு ஆயிரத்தி நூறு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இதில் மிஸ் ஆயிருச்சு, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி நூறு அப்படிங்கிறதா என்னது அந்த நம்பர். ஓகேங்களா? ஆயிரத்தி நூறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான என்னது இலவச அழைப்பு எண் முதல்வரின் முகவரிக்கு. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் பதினாறில். இல்லை, எல்லா குறைதீர்க்கும் துறைகளையும் ஒன்றா சேர்த்து சேர்த்துருக்காங்க. ஆயிரத்தி நூறுங்கிறது தான் அதுக்கான இலவச அழைப்பு. அடுத்த திட்டம் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம். ஆக்சுவலாக அந்த ஸ்கீமு உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்கீம் இருக்குது. அது பேர் போஷான் அபியான்னு சொல்லுவாங்க. அதுலேயும் உங்களுக்கு ஊட்டச்சத்தை உறுதிப்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான். நமக்கு தமிழ்நாட்டில் எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அங்கே சென்ட்ரலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உங்களுக்கு போஷான் அபியான்ற பேரில் கொண்டு வந்திருப்பாங்க. இங்கே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே இருபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா நீலகிரி மாவட்டம் தொட்டபெட்டா ஊராட்சியில் தான் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நீலகிரி மாவட்டம் தொட்டபெட்டா ஊராட்சியில் என்னது குழந்தைகள் மையத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது யாருக்கான திட்டம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயனாளிகள் ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான திட்டம் இது. ஓகேங்களா? ஊட்டச்சத்து தேவைப்படக்கூடிய குழந்தைகளுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து வழங்கலுக்கான திட்டம். ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான ஆரம்ப நிலை குழந்தை பராமரிக்க உறுதி செய்யறதுக்கான ஒரு திட்டம் இது. ஓகேங்களா? அடுத்த ஸ்கீம் பாருங்கள், முதல்வரின் புத்தாய்வு திட்டம். இந்த முதல்வரின் புத்தாய்வு திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? தப்பாக இருக்குது, மாற்றிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி ஒம்போதில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எங்கே தொடங்கியிருக்கிறாங்கன்னா சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில் உங்களுக்கு இதை தொடங்கியிருக்கிறாங்க. சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில். இது நோக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல இளைஞர்களுடைய திறமை அப்புறம் அவங்களுடைய ஆற்றலை நம்ம அரசாங்கத்துடைய நிர்வாகத்துக்கு பயன்படுத்திக்கிறதுங்க. இளைஞர்களுடைய ஆற்றல் மற்றும் திறமையை அரசாங்கம் தங்களுடைய நிர்வாகத்திற்காக அவர்களை பயன்படுத்திக் கொள்வதுதான் அந்த திட்டத்துடைய நோக்கம், முதல்வரின் புத்தாய்வு திட்டத்துடைய நோக்கம். இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா மூணு கட்டங்களாக முப்பது பேரை தேர்வு செய்வாங்க. மூணு கட்டங்களாக முப்பது நாள் பேரை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு முப்பது நாட்கள் ஒரு மாதம் பயிற்சி கொடுப்பாங்க. திருச்சி பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, திருச்சி பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனத்தில் மேனேஜ்மெண்ட்டில் உங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. திருச்சி பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, கோயம்புத்தூர் பாரதியார் பாரதியார் யூனிவர்சிட்டி சொல்லுவாங்க. ரெண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டதான். இது எக்ஸ்ட்ரா ஒரு தகவல் உங்களுக்கு. திருச்சி பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, கோயம்புத்தூர் பாரதியார் யூனிவர்சிட்டி, இது ரெண்டுமே உங்களுக்கு எப்போ தொடங்கினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தொடங்கினது தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இவங்களுக்கு சும்மா பயிற்சி கொடுப்பாங்களான்னா கிடையாதுங்க. ரெண்டு வருஷத்துக்கு மாதம் அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையோடு உங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. இதர செலவுகளுக்காக உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுப்பாங்க. இதர செலவுகளுக்காக பத்தாயிரம் ரூபா கொடுப்பாங்க. இதுதான் முதல்வரின் புத்தாய்வு திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ஒம்போதில் தொடங்கியிருக்கிறாங்க. சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி தொடங்கியிருக்கிறாங்க. திறன்பெற்ற இளைஞர்களை என்னது திறமையை நிர்வாகத்துக்கு பயன்படுத்துறது. மூணு கட்டமாக முப்பது பேரை தேர்வு செஞ்சு முப்பது நாட்கள் பயிற்சி கொடுக்குறாங்க. திருச்சி பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனத்தில் ரெண்டு வருஷத்துக்கு பயிற்சி கொடுப்பாங்க. மாதம் அறுபத்தஞ்சாயிரம் ரூபா உதவித்தொகை கொடுப்பாங்க. இதர செலவுக்காக உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, பத்தாயிரம் ரூபா உதவித்தொகை கொடுப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அடுத்த திட்டம் தோழி பெண்கள் விடுதிங்க. ரொம்பவே முக்கியமான ஒரு திட்டம் தோழி பெண்கள் விடுதி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு என்னது இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்குது. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கான விடுதிங்க இது. ஓகேங்களா? இது பெண்களுக்கான பாதுகாப்பு மலிவான விலையில் கொடுக்கக்கூடியது. பெண்களுக்கான பாதுகாப்பை மலிவான விலையில் கொடுக்கக்கூடியது. எங்கே தொடங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர் முதலிய ஒன்பது மாவட்டங்கள் தொடங்கியிருக்கிறாங்க முதல் கட்டமாக. ஓகேங்களா? சென்னை, செங்கல்பட்டு முதலிய ஒன்பது மாவட்டங்களில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த திட்டத்தை தொடங்கியிருக்கிறாங்க. தோழி பெண்கள் விடுதி. ஓகேங்களா? எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில். அடுத்து பாருங்கள், பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டங்க. இதுவும் ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்கீமுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா ஸ்கீமுமே வந்து ஏனோதானு கொடுக்க மாட்டோம். அனைத்து ஸ்கீமுமே என்னது உங்களுக்கு ஒன்லி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எக்ஸாமில் எதை கேட்பாங்களோ அதை ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு என்ன பண்ணும் ஸ்கீம் இருக்கும். உங்களுக்கு கூட்டில் என்ன பண்ணுறாங்க, இப்போ ஸ்கீம்ஸ்லாம் நிறைய கூட்டில் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணிக்கோங்க, ஒவ்வொரு வருஷம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, என்ன பயனாளிகள் யார், யார் பயனடைகிறாங்க, ஓகேங்களா, அதோடைய நிதி எவ்வளோ, இதெல்லாம் நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி ஒன்றில் தொடங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? பட்ஜெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்காங்க. எங்கே சார் ஸ்டார்ட் பண்ணாங்க? வேலூர் காட்பாடி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வேலூர் காட்பாடி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோடைய பயனாளிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் உட்பட அனைத்து அரசு பள்ளிகளும் நவீனமயமாக்குறதுங்க. இதாங்க ஒரு நோக்கம். இல்ல எது அன்பழகன் பள்ளி மேம்பாட்டுத்துறை நோக்கம் என்னன்னா எஸ்சி எஸ்டி ஆதிதிராவிடர் பழங்குடியினர் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் உட்பட அனைத்து அரசு பள்ளிகளையும் நவீனமயமாக்குவது. இதாங்க அன்பழகன் பள்ளி மேம்பாட்டுத்துறை நோக்கம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். ஸோ இப்போ நம்ம படித்ததான் என்னது இந்த பத்து ஸ்கீம்ஸு. ஓகேங்களா? இந்த பத்து ஸ்கீம்ஸ் என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் நல்லா படிச்சு வச்சுங்க. ஆல்ரெடி அஞ்சு ஸ்கீம் படிச்சிட்டோம். இப்போ படிச்சிருக்கிறது என்னது ஒரு அஞ்சு ஸ்கீம்ஸ். என்னென்ன ஸ்கீம்ஸு? அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம், எஸ்சி எஸ்டி பள்ளிகள் என்ன பண்ணுறது, அனைத்து அரசு பள்ளிகளை நவீனமயமாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி ஒன்றில் வேலூர் காட்பாடியில் தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்த ஸ்கீமு தோழி பெண்கள் விடுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையில் தொடங்கியிருக்கிறாங்க. ஒன்பது மாவட்டங்களில் தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், முதல்வரின் புத்தாய்வு திட்டம். முதல்வரின் புத்தாய்வு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தொம்போது சென்னையில் தொடங்கியிருக்கிறாங்க. இளைஞர்களுடைய திறமையை நிர்வாகத்திற்கு பயன்படுத்துறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே இருபத்தி ஒன்று சென்ட்ரலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இது எங்கே தொடங்கியிருக்கிறாங்க? ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம் நீலகிரி தொட்டப்பட்டால் தொடங்கியிருக்கிறாங்க. ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தான் என்னது இதனுடைய பயனாளிகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, முதல்வரினுடைய கட்டுப்பாட்டில் குறைதிருக்கும் முகமைகளை ஒன்றா சேர்த்து முதல்வரின் முகவரின்னு ஒரு திட்டம். ஓகேங்களா? இதுக்கு நம்பர் என்ன? இதுக்கு நம்பரு ஆயிரத்தி என்ன சொன்னோம், இலவச நம்பரு ஆயிரத்தி நூறு. ஓகேங்களா? ஆயிரத்தி நூறு ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி நூறு. இது போக உங்கள் தொகுதியில் முதல்வர் இல்லை மனுக்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நூறே நாட்களுக்குள்ளே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, தீர்வு கொடுப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கீம்ஸ்லாம் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய நோட்டில் தனியாக எல்லா ஸ்கீம்ஸையும் வரிசை எழுதிட்டே வாங்க. ஆல்ரெடி நம்ம அஞ்சு ஸ்கீம் முடிச்சிருக்கோம், இப்போ அஞ்சு ஸ்கீம் முடிச்சிருக்கோம். மொத்தமாக என்ன பண்ணிட்டோம், பத்து ஸ்கீம் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? பத்து ஸ்கீம் முடிச்சிருக்கோம். இதில் உங்களுக்கு ஒரு கேள்விங்க, ஆல்ரெடி பார்த்த அந்த ஐந்து ஸ்கீம்லேருந்து என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன். ஓகேங்களா? இந்த உங்களுக்கு ஒரு ஸ்கீம் கேள்வி கேட்குறேன். முதல்வரின் தாயுமானவர் திட்டம். முதல்வரின் தாயுமானவர் திட்டம். ஓகேங்களா? முதல்வரின் தாயுமானவர் திட்டம்னா என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்வரின் தாயுமானவர் திட்டம்னா என்னன்றதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? சூப்பர். மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுங்கள், நம்மளுடைய அட்மினுக்கு, அதாவது ஜிகேக்கு வந்து தனியாக நம்ம கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். லைவ் கிளாஸ் வந்து ஆல்ரெடி ரெண்டு கிளாஸ் முடிச்சிருக்கோம். இல்லை ஏழு கிளாஸ் வரைக்கும் முடிஞ்சிருக்கு உங்களுக்கு. ஆக்சுவலாக எக்கனாமியை ஃபோக்கஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்கோம், கிளாஸ் நடத்திருக்கோம். ஸோ அதை இன்ன வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட் போய் பார்த்துருங்க. இல்லை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.